விசிக தலைவர் தொல் திருமாவளவன் திமுக கூட்டணியில் உள்ள மிக முக்கியமான அரசியல் கட்சியின் தலைவராகவும் பட்டியலின மக்களின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறார். ஆனால் அண்மை காலமாக அவரது செயல்பாடுகளும் கருத்துக்களும் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகி வருகின்றன. உதாரணமாக திருமாவளவன் கண்முன்பாகவே ஒரு வழக்கறிஞரை அவரது கட்சியினர் தாக்கியதும் முறைத்ததால் சும்மா தட்டினோம் என்று அவர் விளக்கம் கொடுத்ததும் அமைந்தது. இதனால் அவரை சுற்றி பல கேள்விகளும் எழுகின்றன. குறிப்பாக ஆளுங்கட்சியின் கூட்டணியில் இருந்து கொண்டு கடந்த 4.5 ஆண்டுகளில் விசிக சாதித்தது என்ன? பட்டியலின மக்களுக்காக அவர் செய்தது என்ன? குறைந்தபட்சம் விசிகவிற்கான உரிமைகளையாவது அவர் பெற்றுக் கொடுத்தாரா என இந்த கேள்வி பட்டியல் நீள்கிறது. ஆட்சியில் பங்களிப்பு இல்லாவிட்டாலும் கூட்டணி கட்சி என்ற பெயரில் பல இடங்களில் திமுக அரசு மூலம் பட்டியலின மக்களின் பிரச்சனைகளை தீர்வு கண்டிருக்க முடியும். அப்படி செய்திருந்தால் அது திருமாவளவனுக்கே ஒரு மைலேஜாக மாறியிருக்கும். ஆனால் அதனை விசிக முறையாக செய்ததா என்பதை கேள்வியாக உள்ளது. வேங்கை வயல் விவகாரம், மாணவ கொலை, கள்ள சாராய மரணங்கள், அஜித்குமார் உள்ளிட்ட காவல் மரணங்கள் மற்றும் பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறை உள்ளிட்ட விவகாரங்களில் விசிக உண்மையிலேயே தீவிரமாக செயல்பட்டதா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நியாயத்தை பெற்றுக் கொடுக்க உறுதுணையாக இருந்ததா என்ற கேள்விகளுக்கான விடை இதுவரை யாருக்குமே தெரியவில்லை. ஆனால் இந்த கேள்விகளுக்கான விடையை தேடி கண்டடைந்திருக்க வேண்டிய திருமாவளவனே அதை செய்யவில்லை என்பதுதான் ஏமாற்றம். தேர்தலுக்கு முன்பு ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வருவோம் என்றும் திமுகவின் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவாவது விசிக ஏதேனும் நடவடிக்கை எடுத்ததா என்றால் அதற்கும் பெரிதாக எந்த முன்னெடுப்பும் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. நாளை சட்டமன்றம் கூட இருக்கும் நிலையில் அதையாவது திருமாவளவன் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவரோ முறைத்து பார்த்ததற்கு சும்மா தட்டினார்கள், அதுவும் சரியாக அடி விழவில்லை என்று வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசி வருகிறார். பட்டியலின மக்களின் உரிமைகளை பேசும் தலைவர் என்பதே திருமாவளவனின் மிகப்பெரிய அடையாளம். ஆனால் அந்த மக்களிடையே அவர் நம்பிக்கையை இழந்து வருகிறார் என்பது இப்போது அரசியல் நோக்கர்களால் முன்வைக்கப்படும் முக்கியமான விமர்சனம். நாங்குநேரி மாணவன் சின்னதுரையை சாதியின் பெயரால் வெட்டிய போது நீதியரசர் சந்துரு தலைமையில் மாணவர்கள் மத்தியில் சாதியை களையும் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அவர்கள் அளித்த பரிந்துரைகளை செயல்படுத்த விசிக எடுத்த நடவடிக்கைகள் என்ன? சென்னை மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் இரவு பகல் பாராமல் தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கையில் பணி நிரந்தரம் என்ற கோரிக்கை ஏற்புடையது அல்ல என பேசி சர்ச்சையை ஏற்படுத்தினார் அவர். அவர்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்யக்கூடாது என்பதற்காகவே பேசினேன் என்று கூறினாலும் வாழ்வாதாரத்திற்காக போராடியவர்களுக்கு எதிரான கருத்தாகவே அது பார்க்கப்பட்டது. தூய்மை பணியாளர்களின் கோரிக்கை தவறு எனில் அதனை வாக்குறுதியாக அளித்ததும் திமுகவின் தவறுதானே என திருமா குற்றம் சாட்டுவாரா? அதிமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கும் எதிராக நடைபெற்ற கொடுமைகளுக்கு எதிராக வலுவான குரலாக ஒலித்த திருமாவின் குரல் இப்போது மங்கி போனது ஏன் என்ற கேள்வியும் தற்போது தொடர்ந்த வண்ணம் உள்ளன.
அப்போது பொங்கிய மாதிரி இப்போது அவர் பொங்காததற்கும் வெறும் கூட்டணி கணக்குகள் தான் காரணமா? அரசு ஏதேனும் தவறு செய்தால் அதனை சுட்டிக்காட்டி சரியான வழியில் நெறிப்படுத்துவதே கூட்டணி கட்சிகளின் கடமை. ஆனால் ஆளுங்கட்சி எதை செய்தாலும் அதனை ஆதரிப்பதே கூட்டணி தர்மம் என்பது போல திமுகவின் ஒரு அணியாகவே விசிக செயல்பட்டு வருவதாக தொடர்ந்து கடும் விமர்சனங்கள் இணையத்தில் குவிந்து வருகின்றன. விஜய் மீது ஏன் வழக்கு பதியவில்லை என கோபப்பட்டு காவல்துறையை சாடிய திருமாவளவன் உரிய பாதுகாப்பை அளித்திருக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் உள்ளது என்றும் எந்த இடத்திலும் குறிப்பிடாதது ஏன் என்று இதுவரை தெரியவில்லை. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் ஆதரவுடன் களமிறங்கி 2 நாடாளுமன்ற இடங்களை பெற்றதன் மூலம் மாநில கட்சியாக விசிக அங்கீகாரம் பெற்றுள்ளது. ஆனால் அதை தாண்டி விசிக பெற்ற பலன் என்ன? கட்சி கம்பங்களை கூட நட முடியவில்லை என திருமாவளவனை மேடை ஏறி வேதனை தெரிவித்த சம்பவங்களை எல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் உள்ளனர். ஒருவேளை முறைத்தாலே அடிக்கும் அளவிற்கு சுதந்திரம் பெற்று இருப்பதுதான் ஆளுங்கட்சியின் கூட்டணியில் இருப்பதால் விசிக பெற்ற பலனோ என்னவோ என சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஆனால் விசிகவிற்கு என இருந்த தனித்துவம் கடந்த 4.5 ஆண்டுகளில் மெல்ல மெல்ல கரைய தொடங்கியுள்ளது என்பதே கட்சியின் உண்மையான தொண்டர்களின் மனக்குமுறலாக உள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா பொய்யா என்பதை 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் முடிவுகள் பிரதிபலிக்கும் என நம்பப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.